தமிழை அழிப்பதற்கு அல்லது தமிழரை அழிப்ப அழிப்பதற்கு சில தமிழர்களே துணை போகிறார்களே. கலைஞர் சென்னைக்கு எப்படி வந்தார்? ரயிலில் டிக்கெட் எடுக்காமல் வந்தார். மணமகள் என்கின்ற திரைப்படத்திற்கு நீங்கள் தான் வசனம் எழுத வேண்டும் என்று கலைஞரிடம் சொல்கிறார். கலைஞர் இல்லை, நான் சேலத்திலே இருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்கிறார். இல்லை, தேவையில்லை. ஒரு மனிதன் அவ்வப்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் அவன் வாழ்வை மாற்றிவிட்டு. இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு பவுனுடைய மதிப்பு ஏறத்தாழ ஒரு முப்பத்தஞ்சு லட்சம். அது இப்ப நைட்டு எட்டு மணிக்கு முப்பத்தஞ்சு லட்சம், நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நாற்பது லட்சம் ஆயிரும். இப்படி நாம் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் புத்தகங்களை படிக்க வேண்டும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஆனா அந்த ஆளு சரணத்துல எழுதினார் பாருங்க, புதியதல்லவே தீண்டாமை என்பது, புதுமை அல்லவே அதை நீயும் சொல்வது, சொன்ன வார்த்தையின் இரவல் தானது, திரு நீலகண்டரின் மனைவி சொன்னது. இந்த பாட்டை கேட்கிறவனுக்கு நீலகண்டரா, நீலகண்டர்னா யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அவன் போய் நீலகண்டருடைய வரலாற்றை படிப்பான். ஆக இந்த படைப்பு இவனை அந்த படைப்பிற்கு அழைத்து செல்கிறது. அவன்தான் ஒரு சிறந்த படைப்பாளி என்று சொன்னார். நம்முடைய புத்தகங்கள் அப்படித்தான், ஒவ்வொரு விஷயமும் நம்மை அப்படி எப்படி அழைத்து செல்கின்றன. ஏனென்றால் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் எழுதக்கூடிய புத்தகங்களை படிக்கின்ற பொழுதுதான் அது நமக்கு சிறப்பாக அமையும். நான் மதுரை புத்தக கண்காட்சியிலே ஒரு செய்தியை சொன்னேன். அதை இங்கே சொல்வது தவறில்லை என்று கருதுகிறேன். ஏனென்றால் மதுரை புத்தக கண்காட்சிக்கு நீங்கள் யாருமே வந்திருக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதாவது இங்கே சொன்னார், தமிழை அழிப்பதற்கான வேலைகள் என்றெல்லாம் சொன்னார். தமிழை அழிப்பதற்கு அல்லது தமிழரை அழிப்ப அழிப்பதற்கு சில தமிழர்களே துணை போகிறார்களே, அதுதான் நமக்குள்ளே இருக்கிற பெரிய விரக்தி. முத்தமிழறிஞர் கலைஞர், அதாவது நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் கிடையாது, ஆனால் கலைஞருடைய தமிழுக்கு நான் மிகப்பெரிய பக்தன். அவரை மாதிரி பார்க்க முடியாது. அவரை நேருக்கு நேராக அருகில் இருந்து பார்க்க, அவரோடு பேசுவதற்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். கலைஞர் சென்னைக்கு எப்படி வந்தார்? ரயிலில் டிக்கெட் எடுக்காமல் வந்தார் என்று நா கூசாமல் சிலர் பேசுவதை கேட்கிறோம். கலைஞரை பற்றி தவறான கருத்துக்களை இளைய சமுதாயத்திலே பதிவு செய்கிற சில முட்டாள்களை பார்க்கிறோம். ஆனால் நான் ஒரு புத்தகம் சொல்கிறேன். முதலாளி என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. முதலாளி என்று ஒரு புத்தகம், வாசிப்பதில் இருக்கிறது வாழ்க்கை என்கிறது என் தலைப்பு. அந்த முதலாளி என்கிற புத்தகத்தை வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நான் சொல்ல போகிற செய்தி அந்த புத்தகத்திலே இருக்கிறது, கற்பனை அல்ல. அந்த புத்தகத்திலே ஒரு செய்தி, தென்னிந்தியாவிலேயே அதிகமான திரைப்படங்களை தயாரித்த நிறுவனம் மாடர்ன் தியேட்டர்ஸ். அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும், பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும். மாடர்ன் தியேட்டர்ஸ் உடைய அதிபர் டி ஆர் சுந்தரம்.
ஒரு நிர்வாகத்தை நிர்வகிப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் உதாரணம். டி ஆர் சுந்தரத்தின் முன் போல யாருமே நிர்வகிக்க முடியாது. மாடர்ன் தியேட்டர்ஸ், சேலத்திலே இருந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் மாதிரி சென்னையிலே கூட வசதியான ஸ்டுடியோ கிடையாது என்று சொல்கிறார்கள். அவரை எல்லோரும் முதலாளி என்றுதான் அழைப்பார்கள். அதனால் முதலாளி என்று புத்தகம் வந்திருக்கிறது. அதை ரங்கசாமி என்கிற பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார். அவரும் கட்சிக்காரர் கிடையாது. அந்த புத்தகத்தில் எழுதுகிறார், டி ஆர் சுந்தரத்தை போல ஒரு அற்புதமான ஒரு ஆளுமைமிக்கவரை பார்க்க முடியாது. அதற்கு ஒரு சம்பவம். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த படம். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி ரெண்டே ரெண்டு நாள் ஷூட்டிங் பாக்கி. ஒன்று, கதாநாயகன் திரு எம்ஜிஆர் கதாநாயகி பானுமதியோடு டூயட் பாடுகிற ஒரு காட்சி. இன்னொன்று, கதாநாயகன் எம்ஜிஆர் வில்லன் வீரப்பாவோடு சண்டையிடுகிற காட்சி. இந்த ரெண்டு காட்சியும் எடுத்தால் படம் முடிந்துவிடும். எல்லாம் ரெடி படப்பிடிப்பிற்கு. படப்பிடிப்பிற்கு வர வேண்டிய கதாநாயகன் திரு எம்ஜிஆர் வரவில்லை. ஹீரோ இல்லாம எப்படி படப்பிடிப்பை நடத்துறது? முத்துக்குமார் இல்லாம எப்படி பிக் பாஸ்? ஹீரோ இல்லாம எப்படி படப்பிடிப்பை நடத்துறது? தேய்க்கிறார்கள். ஆனால் டி ஆர் சுந்தரம் சொல்கிறார், படப்பிடிப்பு நடத்தப்படும். யாரும் எதிர்பார்க்கவில்லை. மாடர்ன் தியேட்டர்ஸில் பணியாற்றிய, அவர் பெயர் முத்து என்று நினைக்கிறேன், ஒரு நடிகரை வைத்து இரண்டையும் எடுத்து முடித்து விடுகிறார். நான்கு நாட்கள் கழித்து எம்ஜிஆர் வருகிறார். முதலாளி, என்னால சில பிரச்சனைகள் வர இயலவில்லை என்று சொல்கிறார். அவரிடம் டி ஆர் சுந்தரம் சொல்கிறார், நான் சொல்கிற செய்தி அப்படியே இருக்கிறது. சரி ராமச்சந்திரா, நீ வந்ததுதான் வந்தாய். அவர் சொல்லுகிற வார்த்தை, சரி ராமச்சந்திரா, நீ வந்ததுதான் வந்தாய், ஒரு முறை நீ நடித்த படத்தை பார்த்து விட்டு போ. எம்ஜிஆர் தான் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடரின் படத்தை மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவில் முதன் முதலாக பார்க்கிறார். அதில் எழுதுகிறார்கள், எம்ஜிஆராலேயே நம்ப முடியவில்லையாம் அந்த சீனில், அந்த காட்சியில் நடித்திருப்பது தானா டூப்பா என்று. அதுல இருக்கிற செய்தி, அந்த அளவிற்கு திறமை வாய்ந்தவர் டி ஆர் சுந்தரம். அதில் எழுதுகிறார்கள், டி ஆர் சுந்தரம் தினமும் மாலையில் ஒத்திகை அரங்கத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பார். அவர் முன்னால் யார் வந்தாலும் நின்று கொண்டுதான் பேச வேண்டும். இப்ப இந்த அரங்கத்தை எடுத்துங்க, அதை விட்டுருங்க, இந்த அரங்கத்தை எடுத்துக்கிடுங்க, நான் மட்டும் நிக்கிறேன், நீங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. அது அப்படியே உல்டா, எல்லாரும் நிப்பாங்க, சுந்தரம் மட்டும் உட்கார்ந்திருப்பார். இன்று என்ன படப்பிடிப்பு நடந்தது, நாளை என்ன நடக்க போகிறது, இதை பற்றி விவாதிப்பாராம். அந்த புத்தகத்தில் எழுதுகிறார்கள், ஆனால் ஒரே ஒரு நபருக்கு மட்டும் விதிவிலக்கு. அவர் வந்தால் சுந்தரத்தின் முன்னால் ஒரு நாற்காலி போடப்படும். அவர் பேசிவிட்டு சென்றதும் அந்த நாற்காலி அங்கிருந்து எடுக்கப்பட்டுவிடும். அவர் சுந்தரத்தை விட வயதானவரா? இல்லை, அவர் இருபத்தைந்து வயது இளைஞர். அவர் சுந்தரத்தை விட பெரிய பணக்காரரா? அதற்காக அந்த நாற்காலி தரப்படுகிறதா? இல்லை. அவர் சுந்தரத்திடம் மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கி பணியாற்றக்கூடிய ஒரு ஊழியர். அவர் ஒரு கட்சியிலே இருக்கிறார். அந்த கட்சியில் ஏறும் பெரிய பொது பொறுப்பில் இருக்கிறாரா? மாவட்ட செயலாளர் மாதிரி பொறுப்பில் இருக்கிறாரா? அதற்காக அந்த நாற்காலி தரப்படுகிறதா? இல்லை. அவர் இருக்கிற கட்சியில் அந்த காலகட்டத்தில் அவர் பெயரை சொன்னால் பல பேருக்கு தெரியாது மட்டுமல்ல, அந்த கட்சியில் ஒரு கவுன்சிலர் பதவியிலே கூட அவர் கிடையாது. அவருக்கு மட்டும் அப்பொழுது நாற்காலி ஏன் கொடுக்கப்படுகிறது? அவருக்குள் இருந்த தமிழ், அவரிடம் இருந்த வசனம் எழுதுகிற ஆற்றல். அந்த இளைஞரின் பெயர் மு கருணாநிதி என்று எழுதியிருக்கிறார்கள். நான் சொல்ல வருகிற செய்தி கூட இதுவல்ல. அவர் அப்படி ரயிலில் வந்தார், இப்படி வந்தார் என்று தூற்றுகிறார்களே, கொஞ்சம் கூட கூசாமல் பொய் சொல்கிறார்களே. அந்த புத்தகத்தில் எழுதுகிறார்கள், எம்ஜிஆர் முதன் முதலாக கதாநாயகன் நடித்த படம் ராஜகுமாரி. கதை வசனம் வசனம் கலைஞர், அவர் பெயர் இல்லை திரையில், அது வேறு. இரண்டாவது படம் கதாநாயகனாக எம்ஜிஆர் இரண்டாவதாக நடித்த படம் மருதநாட்டு இளவரசி, வசனம் கலைஞர். மூன்றாவது நடித்த படம் மந்திர மந்திரி குமாரி, வசனம் கலைஞர். மந்திரி குமாரி படத்தை தயாரித்தது மாடர்ன் தியேட்டர்ஸ். படம் மிகப்பெரிய வெற்றி. மந்திரி குமாரிக்கு பிறகுதான் எம்ஜிஆருடைய பிம்பமே தமிழ்நாட்டில் பெரிதாக வளர ஆரம்பிக்கிறது. கலைஞருடைய பெயரும் எல்லா இடங்களிலும் பரவுகிறது. அது மட்டுமல்ல, மாடர்ன் தியேட்டர்ஸிற்கு பணம் குவிந்து விட்டது. ஏனென்றால் மந்திரி குமாரிக்கு முன்பு மாடர்ன் தியேட்டர்ஸ் எடுத்த மாயாவதி என்கிற படம் தோல்வி. டி ஆர் சுந்தரம் நினைக்கிறார், கலைஞரை சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸை விட்டு வெளியே விட்டுவிடக்கூடாது, இந்த இளைஞரை கூடவே வைத்துக் கொள்ள வேண்டும், படங்களை தயாரித்து சம்பாத்தியம் செய்ய வேண்டும், வெற்றி படங்களை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அந்த நேரத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு வருகிறார் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அவர் தான் எடுக்கக்கூடிய மணமகள் என்கின்ற திரைப்படத்திற்கு நீங்கள் தான் வசனம் எழுத வேண்டும் என்று கலைஞரிடம் சொல்கிறார். கலைஞர் ஒத்துக்கொள்கிறார். இரண்டு பேரும் அடிக்கடி சந்தித்து பேசுகிறார்கள். அப்பொழுது குடியிருந்தார் கலைஞர் சேலத்தில். சேலத்தில் கலைஞர், அவரது மனைவி, உடன் முரசொலி மாறன், மைத்துனன் முரசொலி மாறன், மூன்று பேரும் டி ஆர் சுந்தரம் பார்த்து கொடுத்த வாடகை வீட்டில் குடியிருந்தார்கள். கலைவாணர் வருவார், கலைஞரிடம் பேசுவார். அப்பொழுது கலைவாணர் தான் சொல்லுகிறார், நீங்கள் எதற்கு சேலத்தில் குடியிருக்கிறீர்கள், சென்னைக்கு வந்து, மெட்ராஸ், இப்பதானே சென்னை, மெட்ராஸுக்கு வந்து விடுங்கள் என்று சொல்கிறார். கலைஞர் இல்லை, நான் சேலத்திலே இருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்கிறார். இல்லை, தேவையில்லை, நீங்கள் மெட்ராஸிற்கு வந்தால் பல வழிகளில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் என்று சொல்கிறார். கலைஞர் சிந்திக்கிறார், ஆம், சென்னை மெட்ராஸிற்கு சென்றால் கட்சி பணிகளை கவனிக்கலாம், நிறைய இடங்களில் நிறைய திரைப்படங்களில் எழுதலாம் என்று நினைத்து சென்னை செல்ல, மெட்ராஸ் செல்ல முடிவெடுக்கிறார். டி ஆர் சுந்தரத்திடம் சொல்கிறார், நான் மெட்ராஸ் போறேன்னு. டி ஆர் சுந்தரம் இதை எதிர்பார்க்கவே இல்லை, அதிர்ந்து விட்டார். இந்த ஆளை வச்சு நிறைய படம் பண்ண நினைச்சு இந்த ஆள் என்னடா மெட்ராஸ் கிளம்புறார் என்று பதறுகிறார். அங்கிருந்த எழுத்தாளர் பாடலாசிரியர் மருதகாசி, காமு ஷெரீப் எல்லோரும் சொல்கிறார்கள், நீங்கள் மாடர்ன் தியேட்டர்ஸில் இருங்கள் என்று.
கலைஞர் இல்லை, நான் மெட்ராஸ் செல்வதுதான் என்னுடைய எதிர்காலத்திற்கு மிகச்சரியாக இருக்கும் என்று முடிவெடுக்கிறார். ஒரு மனிதன் அவ்வப்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் அவன் வாழ்வை மாற்றிவிடும் என்பதை இந்த புத்தகம் இந்த இடத்தில் எனக்கு சொல்லித் தருகிறது. டி ஆர் சுந்தரம் கலைஞரிடம் சொல்கிறார், உங்களுக்கு இப்பொழுது நான் என்ன சம்பளம் தருகிறேன்? மாதம் ஐநூறு ரூபாய். நீங்கள் மாடர்ன் தியேட்டர்ஸில் தொடர்ந்து இருந்தால் உங்களுக்கு இனிமேல் மாத சம்பளமாக ஐயாயிரம் ரூபாய் தருகிறேன். ஒரே மாதத்தில் பத்து மடங்கு சம்பள உயர்வு. ஐயாயிரம் ரூபாய் என்றால் இன்று சாதாரணம். அன்று நான் சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதில் ஒரு பவுன் தங்கம் எண்பது ரூபாய். கலைஞர் நினைத்திருந்தால் மாதம் அறுபத்தி இரண்டு பவுன் வாங்கியிருக்கலாம். இன்னைக்கு அறுபத்தி இரண்டு பவுனுடைய மதிப்பு ஏறத்தாழ ஒரு முப்பத்தஞ்சு லட்சம். அது இப்ப நைட்டு எட்டு மணிக்கு முப்பத்தஞ்சு லட்சம், நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நாற்பது லட்சம் ஆயிரும். அன்பானவர்களே, தனக்கு கிடைக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளமும் வேண்டாம் என்று உதறிவிட்டுத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் மெட்ராஸிற்கு வந்தார் என்பது வரலாறு. முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலேயா டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட் விலை இருந்தது? ஏமாற்றுகிறார்கள். இப்படி நாம் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் புத்தகங்களை படிக்க வேண்டும், வரலாறுகளை படிக்க வேண்டும். வரலாறு வாசிப்பில் இருக்கிறது வாழ்க்கை என்பதை இது உணர்த்துகிறது. இதுதான் எனக்கு உணர்த்துகிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட படைப்பாளிகள், இப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் நம்மை கொண்டு சேர்க்கிறார்கள். படைப்பாகவே மாறிவிடுவார்கள். பொன்னும் குடை எனக்கு வேண்டியதில்லை. அதாவது கவிஞர் சச்சிதானந்தன் சொல்லுவார், கவிஞர்கள் தமிழாக மாறிய கவிஞர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பொன்னின் குடை எனக்கு வேண்டியதில்லை, என்னை போற்றும் புகழ் எனக்கு வேண்டியதில்லை, மன்னன் முடி எனக்கு வேண்டியதில்லை, அந்த மாறன் அழகெனக்கு வேண்டியதில்லை, தேவர்க்கு அரசு நிலை வேண்டியதில்லை, அவர் தின்னும் சுவை அமுது வேண்டியதில்லை, சாவில் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கர்சித்தார். அப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தாய் தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்றார் காசியானந்தன். கண்ணதாசன் சொன்னான், தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள். தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள். தந்தையும் இப்பிள்ளை உருப்படாது என்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற யானுமே உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். உதிரத்தில் என்றென்றும் தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள். தமிழ்தான் உறவு என்று சொன்னார்கள் கவிஞர்கள். அதனால் தான் காலம் காலமாக காலங்காலமாக நின்று கொண்டிருக்கிறது அவர்களுடைய படைப்பு. யார் தமிழாக மாறி தந்தார்களோ அவர்கள். நான் காவிய கவிஞர் வாலியோடு பல ஆண்டுகள் பயணப்பட்டவன். ஒரு பாடலை எப்படி எழுத வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். நீங்க முதல் பாட்டுங்க எம்ஜிஆருக்கு அவர் முதலில் எழுதிய படம் நல்லவன் வாழ்வான். கதை வசனம் பேரறிஞர் அண்ணா.
வாலி எழுதின பாட்டை பார்த்துட்டு அண்ணாவே சிரித்தாராம். அந்த சில இடத்துல டிக் பண்ணாராம், இந்த இடத்தெல்லாம் மாத்தக்கூடாது பாட்டுல, என்னையா இருந்தாலும் இதெல்லாமே பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாரே. அது டூயட் சாங்கு. அந்த டூயட் சாங்ல எழுதுறாரு பாருங்க, உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்தாமரை மலராதோ. அண்ணாவே எதிர்பார்க்கலையா உதய சூரியனை சினிமா பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியுமான்னு. உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்த சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள் என்கிற பாட்டு. உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ளத்தாமரை மலராதோ, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இருண்ட வாழ்வும் புலராதோ. இந்த எதையும் தாங்கும் இதயம் அண்ணா. அதுதான் ஒரு மனிதன் ஜெயிக்க வேண்டும் என்றால், ஒரு பாடலாசிரியனாக அவன் ஜெயிக்க வேண்டும் என்றால் அங்க இருக்கிற சில பேர் கவனத்துல நம்ம விழ வேண்டும் என்று சொல்கிறவர் வாலி. அவர் அவருக்கு மட்டும் இல்ல, எந்த இடத்திலும். ஒரு உங்களுக்கு ஒரு பாட்டு சொல்றேன், வலம்புரி சோமநாதனுக்கு வாலிக்கு அவ்வளவு டேலி ஆகாவான். எங்க பார்த்தாலும் வலம்புரி சோமநாதன் வாலிட்ட கொஞ்சம் முறைச்சிக்கிட்டே இருப்பாராம். வாலி, இது வாலிய சொன்ன வார்த்தை, இந்த ஆளை ஒரு நாள் விழத்தட்டணும்யா என்று சொல்லி பஞ்சவர்ண கிளி கம்போசிங் உட்கார்ந்துருக்காங்க. கம்போசிங் உட்கார்ந்தாச்சு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி மியூசிக்கு பாட்டு டீம் டீம் போட்டாச்சு, மெட்டு போட்டுட்டாரு. ஏன்னா வந்த உடனே விஸ்வநாதன் கேட்பாரு, மீட்டருக்கு மேட்டரா மேட்டருக்கு மீட்டராம்பாரு. இன்னைக்கு வந்து மீட்டருக்கு தான் மேட்டர், மீட்டரை சொல்லுங்க சொல்றாரு. வாலி எழுதுறாரு, கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழல் எடுப்பான் பாட்டிசைப்பான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். பக்கத்துல வலம்புரி சோமநாதன் உட்கார்ந்திருக்காரு. வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். அன்னைக்கு விழுந்ததாக அந்த ஆளு, அதுக்கப்புறம் என்ற முறைக்கிறதே இல்லைன்னாரு. அதாவது ஒரு பாடல் எழுதும் போது கூட, அது கூட நான் ஒரு நாள் நேர்முக தேர்வில், அதாவது பேட்டியில வந்து திருச்சி வானொலியில் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதை கேட்டுவிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் அண்ணன் சிவகுமார் எனக்கு போன் பண்ணார். ஜெயந்தா, அந்த பாட்டுல நான் தாயா நடிச்சிருக்கேன், ஆனா எனக்கு கூட அந்த மேட்டர் தெரியல, நீ புதுசா சொல்றேன்னாரு. இல்ல இல்ல, வாலி என்ன சொன்ன செய்தி தான். பத்திரகாளி என்ற படம், அதுதான் முதன் முதலாக ராஜா சார் மியூசிக்ல ஐயா வாலி முதன் முதலாக பாடல் எழுதிய படம். அதுல கண்ணன் ஒரு கை குழந்தை என்று ஒரு பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த படத்துல நடிக்கிறது சிவகுமார் அப்படின்னு ஒரு இடத்துல வாலி அப்படி கோடிட்டு காமிச்சிருப்பார். அதுதான் வாலியினுடைய ஸ்டைல். எப்பவுமே அந்த ஹீரோ ஹீரோயின் பேரு ஏதாவது உள்ள நுழைச்சிடலாமான்னு பாப்பாரு. அந்த கண்ணன் ஒரு கை குழந்தை அந்த பாட்டுல பாருங்க, அவர் எழுதுவாரு, மஞ்சள் கொண்டு நீராடி மைக்குழலில் பூச்சூடி வஞ்சி மகள் வரும்போது ஆசை வரும் ஒரு கோடி, அடுத்தால் அவ பாடுவா, கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, கண்கள் பட கூடுமென்று பொட்டு ஒன்று வைக்கட்டுமா. இதுல அந்த கட்டழகன்கிற வார்த்தை சிவகுமாருக்காக போடுறார். அதான் வாலி. சிவகுமாரைத்தான் சினிமாவில் கட்டழகன் என்பார்கள். கட்டழகன் நீங்க பாத்தீங்கன்னா மீட்டருக்கு மன்னனவன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமான்னு கூட போடலாம், அதான் மீட்டரு. ஆனா சிவகுமார் நடிக்கிறார் என்பதால் கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, அதுதாங்க. அதுதான் ஒரு பாடலாசிரியர் வெற்றி பெறுகிறான் என்றால் சாதாரணமானது அல்ல. அது சினிமாவில் வெற்றி பெறுவது என்பது உலகத்திலேயே அதிகமான திரையிசை பாடல்களை எழுதியவர் வாலி. உலகத்திலேயே நான்கு தலைமுறைகளுக்கு பாடல் எழுதியவர். அவரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். மனதில் பட்டதை பேசக்கூடிய ஒரு ஒரு அதாவது ஒரு படைப்பாளி எப்படி இருக்க வேண்டும். எனக்கு ஐயாவிடம் பிடித்தது அப்படி நேர் நேர்முகம், உள்ளத்தில் ஒன்று வச்சு வெளியே பேசுறது இல்லை. நிறைய படைப்பாளிகளை சொல்வார்கள், நான் பார்த்த சாரதியை சொல்வார்கள், மனதில் பட்டதை அப்படியே பேசுவாராம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.